வேற லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம வர்ஷினியை வந்து காப்பாற்றிடுறாங்க இசை. அல்டிமேட்டாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வர்ஷினி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன கலர் புடவை பிடிக்கும்னு பார்த்து செலக்ட் பண்ணுனா, எதுக்காக நீ இப்படியே வந்து தயங்கிக்கிட்டே இருக்க? அக்கா வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் கல்யாணத்துக்கு புடவை எடுக்கிறதுல அக்காவும் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும் தான் யோசிக்கிறேன்னு சொன்னோன்னே ஃபோன் அடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வர்ஷினி உடனே, என்ன ஆச்சு, நீ வாக்கா, நான் மட்டும் தனியாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது, நீயும் வந்தனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தகவலை சிந்தாமணி அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க பானுமதிக்கு. சரி, இப்போ யார் வந்தால் என்ன வரலன்னா என்ன, நம்ம திட்டம்படி தானே எல்லாமே நடக்குது. ஆமாம் ஆமாம், அங்கே எல்லாமே வந்து ரெடியாக இருக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சிந்தாமணியும் பானுமதியும். அப்போன்னு பார்த்து, நீ இப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் உனக்கு சுத்தமாக வந்து செலக்ட் பண்ண தெரியாது. ஒரு அஞ்சு சாரியை வந்து உனக்கு பிடிச்சதை வந்து செலக்ட் பண்ணு, அதுக்கப்புறமேட்டுக்கு ட்ரையல் ரூமில் போயிட்டு வச்சு பார்த்தோன்னா உனக்கு தெரிய போகுது. அதை விட்டுட்டு இப்படியே பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. புடவைன்னா கட்டி பார்த்தா தான் அது எப்படி இருக்குங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சிந்தாமணி வந்து சொல்கிறாங்க. இவை என்னைக்கு புடவையை வந்து செலக்ட் பண்ணுறது, என்னைக்கு நம்ம போடுற திட்டத்தை வந்து நிறைவு செய்கிறதுன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி. இவ என்ன இவ்வளோ வந்து தாமதமாக வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, ராகவ் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, நீங்கள் ஏதாவது பார்த்து சொல்கிறீங்களா? அச்சோச்சோ, எனக்கு வாங்கி தரணும்னு தான் ஆசை, ஆனால் உங்களுக்கே தெரியாதப்ப நான் என்னத்தை வந்து சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு ஸ்ரீஜா என்ன ஆச்சு, இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது இசையும் வந்துடுறாங்க. இசை வந்த உடனே அந்த இடத்துல பானுமதி அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா அங்கே எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்குதா? இதை வந்து இசை வந்து நோட் பண்ணுறாங்க. அக்கா வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அக்காவுக்கு கால் பண்ணுறாங்க. நான் வந்துட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் கடையில் தான் இருக்கேன்னு சொன்னோன்னே இதை சிந்தாமணி வந்து பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ, இசை டக்குன்னு வரமாட்டான்னு நினச்சா என்ன இசை வந்துட்டா, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரியலங்கிறப்ப பானுமதியோட அசிஸ்டன்ட் தூரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. நம்ம இசை என்ட்ரன்ஸில் நின்று என்னமோ சொல்கிறாங்களே, வர்ஷினிக்காக வந்து அந்த டோரில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரி தோணுதே, அவங்க யோசிக்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் யூகிக்க முடியலையே, வர்ஷினி நேத்தி வந்து அடித்ததுனால இப்படியெல்லாம் வந்து சதியாட்டம் ஆடுறாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம இசை வந்து வேக வேகமாக வராங்க. அதுக்குள்ளே நம்ம வர்ஷினி புடவையெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு, சீக்கிரம் வந்து நீ போமா, உங்கள் அக்கா வந்து வந்துருவா, அது வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், உங்கள் அக்காவுக்கே ஒரு புடவை கட்டி இருந்து நீ காட்டினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி தந்திரமாக பேசி ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் அவங்கள அமுச்சு வைக்கிறாங்க. வர்ஷினி எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே வர்ஷினி வந்து அந்த ரூம் பக்கம் போயிருக்கா. அச்சச்சோ அங்கே போவே கூடாது. சிந்தாமணி வந்து கையை பிடிச்சி தடுக்கிறாங்க. நம்ம இசையை அப்பன்னு பார்த்து கையை தட்டி விட்டுட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. வர்ஷினி நில்லுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த டோர் கதவு வந்து தொடலான் இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. என்னது அக்காவோட வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல தொடலான் இருக்கிறப்ப ஒரு கட்டையை எடுத்து வச்சிடுறாங்க. அந்த கட்டையை தான் வந்து தொடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து டக்குன்னு வந்து பின்னாடி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நீ நல்லா இருக்குல்ல, உனக்கு எதுவும் ஆகலைல்ல? அக்கா நான் நல்லா தானக்கா இருக்கேன். அண்ணி இதுக்கு தான் இவளை வந்து வீட்லேயே வந்து விட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறேன், வர்ஷினி தான் வந்து கேட்க மாட்டேன்ட்டான்னு சொல்லி சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா இசை உனக்கு பிரச்சனை, இங்கே என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன். இங்கே மேனேஜர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அச்சச்சோ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு செய்கிறாளா தெரியாமல் செய்கிறாளான்னு தெரியல, நான் இந்த விஷயத்தில் வந்து வரமாட்டேன்னு ஸ்ரீஜா வந்து சொல்லிடுறாங்க. இந்த திட்டம்லாம் வந்து சொதப்பிடுச்சுன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த கடைக்காரங்களை வந்து கூப்பிடுறாங்க. அவங்க வந்துடுறாங்க. என்ன ஆச்சு மேடம்? அப்படிங்களா, இந்த டோர் கொஞ்சம் ரொம்ப வந்து டைட்டாக இருக்குது, கொஞ்சம் திறங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, பாருங்க அத்தை இந்த டோரை யாருமே வந்து திறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் நீங்களே வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கே வந்து தெரியும், இந்த கடையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும், இந்த டோரை திறங்கன்னு சொன்னேன், இப்போ நீங்கள் மட்டும் திறக்கல கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிச்சிருவேன்னு சொன்னோன்னே என்னால் முடியாதுங்கிறாங்க. ரப்பு ரப்புன்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியல, நம்ம இசை ஏன் அவங்கள அடித்தாங்கன்னு. பார்த்தீங்களா அண்ணி, கடையில் வந்து மூர்த்த புடவை எடுக்கலான்னு இருக்கிறப்ப இவ இங்கே உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் வந்து செய்கிறீங்க, எங்களுக்கு கோபம் வருதுன்னு சொல்லி ஓனர் வந்து பேசுகிறாங்க. சார் நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் பேசலை, அப்போனா நீங்கள் இந்த டோரை வந்து திறங்க பார்ப்போம்னு சொன்னோன்னே அதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. இந்த கடையோட முதலாளி திறக்கலான்னு வரப்ப இசை திருப்பி வந்து தடுத்துடுறாங்க. நான் உங்களை என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், நீங்கள் நல்ல விதமாக தான் சார் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் திறக்க வேணாம், எனக்கு அவர் தான் திறக்கணும், யார் திறந்தா என்ன, அவர் திறக்க சொல்லுங்கள் சார், அவர் திறக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நடக்குது இங்கே, அப்படி என்னையா பண்ணி வச்சிருக்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சுபதராக்கு ஒன்றும் புரியலை. அத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருங்க அத்தை, இப்பயே நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இப்போ நீ தொடமாட்ட அப்படின்னு தானே வாயா அப்படின்னு சொல்லிட்டு, விஷால் எனக்காக ஒரு உதவி பண்ணுவீங்களா, இவங்களை இந்த டோரை மட்டும் திறக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இசை என்ன சொன்னாலும் நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து டோரை வந்து கிட்டக்க வந்துடுறாங்க. நான் இதை தொடமாட்டேன், நான் இதை தொடமாட்டேங்கிற மாதிரி கத்துறாங்க. சுபத்ரா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னையா நடக்குது இங்கே அத்தை, இங்கே மிகப்பெரிய வந்து சதி நடக்குது, போதும் விஷால் இங்கேருந்து போங்க, இவர் என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்ததெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியல, அப்படியே சோதிச்சு பார்க்குறாங்க.
பார்த்தா அதை கன்ஃபார்ம் ஆகிடுது. இது எப்படி வந்து உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் நீயா அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கேட்கும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் நான்லாம் கிடையாது, இவர் யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை வந்து நான் காது கொடுத்து கேட்டேன், அதனால தான் இப்படியெல்லாம் வந்து எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னோன்னே ஓனரும் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. சாரி மேடம், உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இவன் இப்படியெல்லாம் வந்து செய்வான் நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த ஓனர். சார் நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, இவன் எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம், இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு மரியாதையாக சொல்லுங்கள், இல்லாட்டி இந்த விஷயத்தை வந்து நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி சுபத்ரா வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அக்கா என்னக்கா இங்கே நடக்குது, என் வாழ்க்கையில் என்னென்னமோ வந்து பிரச்சனை நடக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கூட எனக்கு தெரியும். என்ன சொல்கிற, யார் காரணம், யார் பேச்சு கேட்டுட்டு இவன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகவ் நம்ம விஷால்லேருந்து எல்லாரும் கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல அவர் ஃபோனை வாங்குங்க விஷால் அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. கடைசியாக யாருக்கு ஃபோன் பண்ணாங்க, பானுமதிக்காக தான் இருக்குன்னு சொன்னோன்னே, ஆமாம் பானுமதிக்காக தான் இருக்குது, அவங்கக்கிட்ட பேசும்போது தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இத்தனை நேரம் அவளை சும்மா விட்டது எல்லாம் தப்பாக போச்சு, இந்த அளவுக்கு வந்துட்டாளா, இது எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு இன்னொருத்தவங்க மேலே வந்து சந்தேகமாக இருக்குன்னு ஸ்ரீஜாவை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. நேத்தி என் தங்கச்சி ஸ்ரீஜாவை அடித்தனால தான் இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா பானுமதியோட அசிஸ்டண்ட்டு தான் இந்த ஸ்ரீஜாவாக இருப்பாளோ, அப்போனா எல்லாரும் சேர்ந்து தான் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்தெல்லாம் ஓரளவு ஜட்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இசை அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நிச்சயம் இந்த விஷயத்தை வந்து சும்மா விடக்கூடாது, முதல்ல இங்கேருந்து நம்ம போகலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் எங்கள் சைடில் தான் தப்பு இருக்குது, மூர்த்த புடவை எடுக்க வந்திருக்கீங்க, எடுத்துகிட்டு போங்க மேடம் சாரிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாத்த இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இவனுக்கு இனிமேட்டு வேலையே வந்து கொடுக்க மாட்டோம், மரியாதையாக வந்து போக சொல்லிடலாம், அது மட்டும் இல்லாமல் இவன் பேரில் வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து எழுதி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு இங்கே வேலையே கிடையாது, மரியாதையாக ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது இசை வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. இந்த கடையிலேயே புடவை எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கே நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம் அத்தை அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வர்ஷினி மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வர்ஷினிக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்படி எல்லாமா கூட இருப்பாங்க, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து செய்கிறாங்க ஒன்றும் புரியல, இனிமேட்டு தான் நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் ரொம்ப பாட்டமாகி நிற்கிறாங்க.